அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Virudhachalam தொகுதி. அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி Virudhachalam. Virudhachalam தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒதுக்கியிருந்தாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தாங்க. கடந்த முறை காங்கிரஸ் வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது உங்க வெற்றி வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு வாக்குகள் தான். ஆனா இந்த தொகுதியில கடந்த முறை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் வாக்குகள். ஒரு எட்நூறு வாக்குகள் தான் வெற்றி தோல்வி நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா வந்து தேமுதிக வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ஓட்டு. ஸோ வந்து இங்க தேமுதிக இந்த பெல்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ தற்போதைய சூழல்ல Virudhachalam தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பனிரெண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏழு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Virudhachalam தொகுதி வந்து பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. இங்கேயும் வந்து விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வங்கி வந்து அவங்களுக்கு கணிசமா உதவுது. ஸோ இந்த தொகுதி வந்து திமுக வந்து வெற்றி பெற ஈஸியான வாய்ப்பா தெரியுது. ஒருவேளை அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்கன்னா இந்த தொகுதி வந்து டஃப் கொடுக்கலாம். பட் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப தனித்து தான் நிக்கிறாங்க இது வரைக்கும். ஸோ வந்து அவங்க கூட்டணி நிலைப்பாடுன்னு அறிவிக்கல. ஸோ இந்த தொகுதி வந்து தற்போதைய சூழல்ல திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.